நீ கத்து. கத்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியாகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று நாளாகமம், ரெண்டு நாளாகமம், எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னதப்பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாட்டின் ஆகமங்கள்: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், ஒன்று கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசெயர், ஒன்று தெசலோனிக்கேயர், ரெண்டு தெசலோனிக்கேயர், ஒன்று தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன், எபிரேயர், யாக்கோபு, ஒன்று பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்று ஒன்று யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். ஆமேன்.
D J Jordan, Jordan, Jordan. D J Jordan, Jordan. D J Jordan, Jordan, Jordan.
கர்த்தரை துதியுங்கள்.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள் என்று உள்ளது.
உள்ளது.
கர்த்தாவே கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை Hello, praise Lord.
அவர் கிருபை என்றும் உள்ளது.
Happy Christmas.
Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way. Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Oh, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
Now the ground is wide, go it while you're young. Take the girls tonight, sing a sleighing song. Get a bobtail bay, two forty for its speed. Then hitch it to an open sleigh and you will take the lead. Oh, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
கோடித்த குஞ்சுகளை குட்டி சேப்பல போது, கோடித்த குஞ்சுகளை குட்டி சேப்பல போது, கோழி ஐக்கியாய் ஜீவ தந்த ஜெகன், புவி ஐக்கியாய் ஜீவ தந்த ஜெகன். கோடி கோடித்த குஞ்சுகளை குட்டி சேப்பல போது, கோடித்த குஞ்சுகளை குட்டி சேப்பல போது, கோழி ஐக்கியாய் ஜீவன் தந்த ஜெகன், பூவி ஐக்கியாய் ஜீவன் தந்த ஜெகன். செய்திட ஓடிவன் சாக்கப்பட்டு சொல்லாமல் செய்ய ஓடிவன். காக்க சொத்தை கைப்பேன் கந்தைவாச்சிப்பேன் கந்தைவாச்சிப்பேன் கக்கு சட்டை கைப்பேன் கந்தைவாச்சிப்பு தியம் செய்ப்பதாதும் வாசிப்பாதம் தியம் செய்ப்பதாதும் வாசிப்பாதம். இத்தமாயசுவானு சத்தங்கி இத்தமாயசுவானு சத்தங்கி கோடி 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 குஞ்சு குட்டி போது போது.
கர்த்தர் கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் இருபத்தி மூணு ஒன்று.
நான் கர்த்தரை நான் துதிப்பேன், ஆடுகளை நான் மேய்ப்பேன். ஒரே குணாக வச்சு கோலியாத்தை கொன்றுவேன். இஸ்ரவேலின் இரண்டாவது ராஜா நான், நீ, நான் தான் தாவீது.
இயேசுவை கொண்டாடுவேன், அவர் சிலுவையை கொண்டாடுவேன். இயேசுவை கொண்டாடுவேன், அவர் சிலுவையை கொண்டாடுவேன். மரிச்சாரே எனக்காக நான் வாழ்வேன் அவராலத்தான், மச்சாரே எனக்காகத்தான், நான் வாழ்வேன் அவராலத்தான். மாசு மாசு சிலுவை தான் மாசு, எஸ் எஸ் என்னுயிர் மூச்சு. மாசு மாசு சிலுவை தான் மாசு, எஸ் எஸ் என்னுயிர் மூச்சு. சத்தன் கையில இருந்த என் அரசன் மீட்டார், பாவங்கள சாவங்கள சுமந்தாரே, எல்லாத்தையும் முடிச்சாரு, சிலுவையில முடிச்சாரு, பாவங்கள் வேரோடு அழிச்சாரே. மாசு மாசு சிலுவை தான் மாசு, எஸ் எஸ் என்னுயிர் மூச்சு.
குட்டி பாப்பா இயேசுவை எட்டி பார்க்க வாங்க, தொட்டு தூக்கி பேசலாம் கிட்ட மெல்ல வாங்க.
குட்டி பாப்பா இயேசுவை எட்டி பார்க்க வாங்க, தொட்டு தூக்கி பேசலாம் கிட்ட மெல்ல வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்க வந்தீங்க? இயேசு பாப்பாவை பார்க்கத்தானே? தெரியும் எனக்கு. குட்டி இயேசுவை பார்க்கணும்னா ஒரு கண்டிஷன், எல்லாரும் ஒரே நேரத்துல வரக்கூடாது. மாட்டுக்கொட்டாயில இடம் இல்லை, அதனால ஒருத்தர் ஒருத்தராதான் வரணும், சரியா? ஹம், யார் முதல்ல கூப்பிடலாம்? ஒரு பெரிய கூட்டமே நிக்குது. யார் அது? ஓ, ஆடு மேய்க்கிற இடையர்கள் தானே. முதல்ல இந்த பெரிய கூட்டத்தை அனுப்பி வைப்போம். இடையர் கூட்டமே, இடையர் கூட்டமே, இங்கிருந்து வந்தீங்க, இங்கிருந்து வந்தீங்க. செம்மறியாம் இயேசுவுக்கு என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க?
எங்க சின்ன எனக்கு வாழ்த்து பாட வந்தோம், பாலும் தேனும் எடுத்துக்கிட்டு பார்த்து போக வந்தோம். எங்க சின்ன எனக்கு வாழ்த்து பாட வந்தோம், பாலும் தேனும் எடுத்துக்கிட்டு பார்த்து போக வந்தோம். சம்மனசு சொன்ன செய்தி சத்தியந்தாங்க, சத்தமாக சாட்சி சொல்லி வாழ்த்திடுவோங்க. சம்மனசு சொன்ன செய்தி சத்தியந்தாங்க. சத்தமாக சாட்சி சொல்லி வாழ்த்திடுவோங்க.
என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க? சமணசையா பாத்தீங்க எல்லாரும்? அவங்களா உங்ககிட்ட செய்தி சொன்னாங்களா? ஆச்சரியமா இருக்கே, நீங்க எல்லாரும் சமணசையா பாத்தீங்க?
ம் நாங்க பன்னெண்டு பேரும் சமணசுகள் பாடினதை கேட்டோம். எவ்வளவு அருமையா பாடினாங்க தெரியுமா? கேட்கவே ஆனந்தமா இருந்துச்சு. அந்த நடு சாமத்துல ஒரு சமணசு எங்க கிட்ட வந்து பேசுனாங்க. உங்களுக்காக பெத்தலகேம்ல இயேசு யூதர்களின் ராஜா பிறந்திருக்காருன்னு சொன்னாங்க. எங்களால நம்பவே முடியல. எவ்வளோ வெளிச்சம், கண்ணே கூசுச்சுன்னா பாரேன்.
ஆஹா, நீங்க ரொம்ப கொடுத்து வச்சாங்க. சேசுசாமி பிறந்த செய்திய நீங்க தான் முதல்ல கேட்டிருக்கீங்க. அத நம்பி இவ்வளோ தூரம் நடந்து பார்க்க வந்திருக்கீங்க. போங்க போங்க, போய் சின்ன இயேசுவ ஆராதிங்க. அடுத்தது யாரு? அங்க மினு மினு நினைக்கிறது யாரு? ஓ, குட்டி நட்சத்திரம். சின்ன சின்ன விண்மீனே, வண்ண வண்ண விண்மீனே, எங்கிருந்து வந்த நீ, எங்கிருந்து வந்த? செல்ல பாப்பா இயேசுவுக்கு என்ன கொண்டு வந்த நீ, என்ன கொண்டு வந்த நீ, என்ன கொண்டு வந்த? ஓ, அப்படியாக்காத, நீதான் அந்த மூணு ஞானிகளையும் கூட்டிக்கிட்டு வந்தியோ? அவங்கள எங்க இருந்து கண்டுபிடிச்ச? எங்க இருந்து எவ்வளவு நாளா கூட்டிட்டு வந்த?
ரெண்டு வருஷமா கூட்டிட்டு வந்தேன், கிழக்கு பக்கத்துல இருந்து தெரியுமா?
அம்மாடியோ, உனக்கு தான் எவ்வளோ நல்ல மனசு, அதனாலதான் அழகா ஜொலிக்கிற. உள்ள போ, உன்னை விட குட்டி சேசு எவ்வளவு அழகா ஜொலிக்கிறாரு தெரியுமா? போ போ. ஆமா, எங்க அந்த மூணு ஞானிகளும்? அதோ வராங்க. அரசர்களே வாங்க, ஞானிகளே வாங்க, எங்கிருந்து வந்தீங்க, எங்கிருந்து வந்தீங்க? சித்தப்பா இயேசுவுக்கு என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க?
தங்கமான இயேசுவுக்கு தங்கம் கொண்டு வந்தோம், தெய்வமான இயேசுவுக்கு தூபம் கொண்டு வந்தோம். தங்கமான இயேசுவுக்கு தங்கம் கொண்டு வந்தோம், தெய்வமான இயேசுவுக்கு தூபம் கொண்டு வந்தோம். வாசம் வீசும் பாலனுக்கு போலம் கொண்டு வந்தோம், வாசம் வீசும் பாலனுக்கு போலம் கொண்டு வந்தோம், போலம் கொண்டு வந்தோம்.
ஆஹா, என்ன அழகான பரிசுகள்! பாலன் இயேசுவுக்கு பொருத்தமான பரிசுகள். எவ்வளவு நாளா நீங்க மூணு பேரும் தேடிட்டு வந்திருக்கீங்க. ஆமா, இயேசு சாமி பிறந்தது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஒரு நாள் ராத்திரி ஒரு புது வால் நட்சத்திரம் வானத்துல முளைச்சதை பார்த்தோம். அது பிறக்கும் போதே இந்த உலகத்தை ஆள போற ராஜா பிறப்பாருன்னு நாங்க ஏற்கனவே படிச்சு தெரிஞ்சு வச்சிருந்தோம். அன்னைக்கு புறப்பட்ட நாங்க நல்ல வேளை கடவுளோட ஆசீர்வாதத்தால இந்த குட்டி நட்சத்திரம் எங்களை இங்க கூட்டி வந்து சேர்த்துருச்சு.
அதான பார்த்தேன். போங்க போங்க, நீங்களும் போய் குட்டி ராஜாவை பார்த்து உங்க பரிசெல்லாம் கொடுங்க. அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை தெரியுமா? சரி, உங்க பேரெல்லாம் என்ன?
நான் பல்தசார், இவர் கஸ்பாரு, அவர் மெல்கியோர். புரிஞ்சுதா? இப்ப வழி தெரிவியா போக?
நிச்சயமா போயிட்டு வாங்க. அது சரி, அது யாரு கடைசியா தள்ளாடி தள்ளாடி வர்றது? ஐ தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா.
ம், தாத்தா எவ்வளவு சூப்பரா ஆடுறீங்க.
துந்தி தாத்தா வாங்க, துந்தி தாத்தா வாங்க, எங்கிருந்து வந்தீங்க, எங்கிருந்து வந்தீங்க? தங்கமணி இயேசுவுக்கு என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க, என்ன கொண்டு வந்தீங்க?
குட்டி பேர இயேசுவுக்கு கெட்டி முத்தம் தருவேன், பெட்டி நிறைய மிட்டாயி கட்டி கொண்டு வந்த. குட்டி பேர இயேசுவுக்கு கெட்டி முத்தம் தருவேன், பெட்டி நிறைய மிட்டாயி கட்டி கொண்டு வந்த. நமக்காக பிறந்ததுக்கு எது வேணாலும் தருவேன், நமக்காக பிறந்ததுக்கு எது வேணாலும் தருவேன், எது வேணாலும் தருவேன்.
இருங்க தாத்தா, இருங்க தாத்தா. நீங்க யாரு, எங்க இருந்து வந்தீங்க, நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மிட்டாய் கொடுத்தாதான் உங்களை விடுவேன்.
ம், அப்படியா? என் பேரு நிக்கோலஸ் தெரியுமா? என் சொந்த நாடு துருக்கி நாடு. எப்ப பிறந்தேன்னு தெரியுமா? ஒன்பதாம் நூற்றாண்டுல பிறந்தேன் நான். இந்த புடி, உனக்கு கை நிறைய சாக்லேட், பாக்கி எல்லாம் என் சின்ன பேரன் இயேசுவுக்கு. வரட்டுமா?
பாத்தீங்களா, எங்க இருந்தெல்லாம் இயேசு சாமியை பார்க்க வந்திருக்காங்க. யாரெல்லாம் பார்க்க வந்திருக்காங்க. நீங்க பார்க்க போகலையா? போவீங்க தானே, எனக்கு தெரியும். ஆனா குட்டி பாப்பா இயேசு எங்க இருந்து வந்தாருன்னு தெரியுமா? என்ன கொண்டு வந்தாருன்னு தெரியுமா?
ஒரு நாயகன் பிறந்து விட்டாரு, இயேசுதான் அவரோட பேரு.
தம் மேன்மையை விட்டு இறங்கி இங்கு நமக்காக வந்து உதித்தாரு.
வெறுமை, தனிமை, தவிப்பு, கவலை, கஷ்டம் எல்லாம் நொடியில நீக்கி விட்டாரு. தடையா நின்ற பாவ சுவற்ற உடை தெரிந்து பிதாவோடு இணைத்து விட்டாரு.
ஒரு நாயகன் பிறந்து விட்டாரு, இயேசுதான் அவரோட பேரு.
மேன்மைய விட்டு இறங்கி இங்கு நமக்காக வந்து விட்டாரு.
ஆதாம் செய்த தப்பால கிருபைய போக்கடித்தோம். இரண்டாம் ஆதாம் இயேசுவால் கிருபைய பெற்றுக் கொண்டோம்.
இதனால பாவம் மேற்கொள்ள இனிமே வழியே இல்ல. என்னதான் ட்ரை பண்ணாலும் இனி எனிமிக்கு இடமே இல்ல. ஒரு நாயகன் பிறந்து விட்டாரு, இயேசுதான் அவரோட பேரு. தம் மேன்மைய விட்டு இறங்கி இங்கு நமக்காக வந்துதித்தாரு.